Welcome back to our channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, புதுமை பித்தனை பற்றி தகவல்கள்லாம் பார்க்க போகிறோம். இவர் புதுமை பித்தன் அப்படின்னாலே வந்து கதை தான் நமக்கு வந்து ஞாபகம் வரும். இவர் வந்து நிறையா கதைகள்லாம் எழுதியிருக்காரு. அதை பற்றி பார்ப்போம். சிறுகதை மன்னன் என்று போற்றப்படும் புதுமை பித்தனின் இயற்பெயர் சோ விருத்தாசலம். சிறு கதைகளில் புது புது உத்திகளை கையாண்டவர் என்று இவரை திறனாய்வாளர்கள் போற்றுகின்றனர். நூற்றுக்கும் மேற்பட்ட சிறு கதைகளை படைத்துள்ளார். சில திரைப்படங்களுக்கு கதை உரையாடலும் எழுதியுள்ளார். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது போன்றன இவரது சிறு கதைகளுள் புகழ் பெற்றவை. மணிக்கொடி இதழில் வெளியான புதுமைப்பித்தனின் சிறுகதை ஒன்று இங்கே தரப்பட்டுள்ளது. இவரோட கதை வந்து படிக்க படிக்க நமக்கு வந்து இன்னும் நல்லா படிக்கணும் அப்படின்னு தோணிகிட்டே இருக்கும். சிறுகதை இதனால் இவனுக்கு வந்து சிறுகதை மன்னன் ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஆசிரியர் குறிப்பு, நூல்வெளி அந்த மாதிரி வீடியோ வேணும்னா நம்ம சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. நிறையா வீடியோஸ் வந்து வரும். டிஎன்பிஎஸ்சிக்கு மிக முக்கியமான வினாக்கள், புவியியல் வினாக்கள் அதெல்லாம் வந்து நம்ம போட்டிருக்கோம். அதெல்லாம் போய் பாருங்கள்.